ஓம் ஈஸ்வரா குருதேவா.
ஏங்கிறவங்க கொஞ்ச பேர் தான் இருப்பாங்க. இப்ப மனிதனுடைய உடல்நிலைக்கு ஏங்கி இருக்கிறவங்க தான் பெரும்பகுதி இருப்பாங்க. வந்து எண்ணங்கள் நாம் எந்த அளவுக்கு கோபுரத்தை போல எண்ணங்கள் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறோம், அதே மாதிரி நாம் அந்த மெய்வெளியின் நிலையில் நாம் உயர்ந்து பெற வேண்டும் என்று எண்ணும் போது அதன் வழிகளில் போகலாம். ஆனா இந்த மனித வாழ்க்கையுடைய நிலைகள் அவ்வாறு செல்வது கொஞ்சம் இருக்கு. அதனால அந்த மெய்வெளியை நாம் காண வேண்டும் என்றால் குரு அருளை நாம் நாடி அந்த குருவின் வழிகின்ற நாம் மெய்வெளியை பெற வேண்டும் சொல்றது. மத்தியான கூடிய தகசிக்கிட்டு இருக்க காட்சிக்கு விளக்கம் சொல்றதுக்கு ஏன் சாமி? சரி உட்காரு. இப்போ முதல்ல 3, அதுக்கப்புறம் எத்தனை பேரு? 5, அதுக்கப்புறம் 8. இதனுடைய உள்பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, 3 என்பது யாகம். யாகத்தில் தானே முதல்ல 3 ரிஷிகள். முதல்ல காந்தம். யாகத்தில் தானே முதல்ல 3 ரிஷிகள். முதல்ல காந்தம், இரண்டாவது வெப்பம், மூன்றாவது உணர்வு. ஒரு அணுவின் செயல் 3. அப்போ அந்த வெப்பத்துக்குள் இருப்பது எது? அந்த வெப்பத்தினாலதான் எல்லாமே இயங்குது. ஆக காந்தம் தனக்குள் ஈர்க்கும் சக்தி கொண்டது, உணர்வு ஞானம். இப்போ ஒரு சூரியனுடைய வெப்ப காந்தம் வேப்ப மரத்திலிருந்து ஒரு மனம் வெளிப்படுது என்றால் அந்த மனத்தை அந்த காந்தம் கவர்ந்து கொள்ளுது. அப்ப கவர்ந்து கொள்ளும் போது அந்த காந்தத்துடன் இணைந்திருக்கக்கூடிய வெப்பம் அந்த கசப்பின் சத்தை தனக்குள் இணைக்கப்படும் போது அந்த கசப்பின் மனத்தை வெளிப்படுத்துது. சொல்றது பார்த்தா அப்போ அந்த மனத்தை வெளிப்படுத்துவது ஞானம். ஆக லட்சுமி, பராசக்தி, ஞானம், சரஸ்வதி ஒரு அணுவுக்குள் இந்த 3 இயக்கத்தின் தன்மை கொண்டது. இந்த 3 இயக்கத்துக்குள் முதல்ல 3 இது யாகம், முதல்ல 3 ரிஷிகள், அதாவது உருவாக்கும் ஆற்றல் பெற்ற சக்தி. அப்புறம் 5. ஒரு அணுவுக்குள் இப்ப காந்தம் தனக்குள் எப்பொருளையும் இணைக்கச் செய்கின்றது. ஒரு வெப்பம் ஒரு பொருளை கொண்ட உடனே அது ஜூட்டினாலே மற்ற பொருளுடன் கலக்கச் செய்து ஒரு உணர்வின் சத்தை மறைக்கச் செய்து, ஆனா ஒன்றை உருவாக்கச் செய்து, 2 சக்தி. இப்ப சொல்றது அர்த்தம்? ஒரு வெப்பத்திற்கு ஒரு பொருளை போட்டோன்னு சூடாக்கும் என்ன செய்யுது? தனித்திருப்பதை இயக்கச் செய்து ரெண்டையும் ஒன்றாக்கி ஒரு உணர்வை மாற்றுது. ஒன்று மறைக்கவும் மற்றொன்றை உருவாக்கும், 2 சக்தி. அப்போ காந்தம் 1, ரெண்டாவது இது ரெண்டும் சேர்த்தால் 3.
அப்புறம் நாம ஒரு உணவின் சத்தை, இப்போ ரோஜாப்பில் இருந்து வரக்கூடிய மனம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த மனத்தை இந்த காந்தத்துடன் இணைக்கும் போது அந்த வெப்பத்துடன் கலந்தவுடன் என்ன செய்து மனம் வெளியில தெரியுது. ஆனால் அதே மனத்தை நாம் வாயில போட்டு சாப்பிட்டால் என்ன செய்யுது? அந்த மனத்தின் ரசிப்புத்தன்மை நம்மளை ஆனந்தப்பட செய்து சுவை உணர்வு. ஆக ஒரு உணர்வின் அணுவுக்கு அந்த 5 செயல். இந்த யாகத்தில போடுறது இப்ப சொல்லுவார்த்தாச்சா? இதை போன்று 8. நாம் கோள்கள் 8. அந்த கோள்கள் 8 உணவின் நிலைகள் கொண்டு சமைத்ததுதான் சூரியனின் ஒளிசக்தி. ஆனால் அதிலிருந்து தோன்றிய உணவின் நிலைகள் உலகத்தை சிருஷ்டிக்கும் நவமி 9. அதை போன்று நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை ஒவ்வொரு அணுவிலும் மூன்றாக இருந்தாலும் உணர்வின் ஞானம் ஐந்தாக பிரிக்கப்பட்டு நாம் பெறும் சக்தி அது 10 மாதம். ஆக நாம் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு குணத்தின் தன்மை வரப்பென்பது எக்குணமானாலும், இப்ப நான் கோபமான குணத்தை எடுக்கிறேன் என்றால் அது காந்தம், பாசம், தனக்குள் அணைக்கும் நிலை. ஆனால் அந்த காந்தத்துக்குள் மறைத்திருக்கக்கூடிய நிலைகள் அந்த காரமான குணத்தை நாம் எடுக்கப்படும் போது என்ன செய்வது? இப்ப அடுப்புல போட்ட நெடி, அந்த ஞானம் நமக்கு ஆத்திரத்துடன் பேசும் அந்த ஞானம் வருகின்றது. நெடியான நிலை, கோபமா இருக்கும்போது அடுத்தவனுடைய நிலை என்ன செய்யுது? விரட்ட செய்யுது. நீங்க நெடியான பொருளை போட்ட உடனே அந்த வெப்பத்துக்குள் போட்டால் என்ன செய்கின்றது சொல்றது அர்த்தம். அதே சமயம் அதை அந்த மனத்தாலே செய்கின்றது. அதே சமயம் அந்த உணர்வை நமக்குள் உணர்த்திய உடனே நம் உடலுடைய அங்கங்கள் பதறச் செய்கின்றது. இப்படி ஒரு உணர்வின் அணுவின் தன்மை நமக்குள் சக்தியாக இருப்பது குணங்கள். அந்த குணங்களே தெய்வம். ஆக நாம் எக்குணத்தின் தன்மை நாம் சுவாசிக்கின்றோமோ, நாம் உயிரான நிலைப்பட்டவுடனே நெருப்பு, நாம் ஈர்க்கும் தன்மை கொண்டது நமக்குள் லட்சுமி. ஆனால் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை நமக்குள் அது நெருப்பாக இருக்கப்படும் போது மீண்டும் சேர்த்து நாம் எடுத்துக்கொண்ட மனம் இதோட இணைக்கப்பட போது பிரம்மம் உருவாக்குகின்றது. என்ற இம்முப்பொருளின் தன்மை நான்காவது உருவெறும் சக்தி. இது போன்றுதான் இந்த 8 கோளின் சக்திக்குள் பல சக்திகள் நமக்குள் இயங்கும் தன்மை கொண்டு நாம் உயிரான நிலைகள் கொண்டு நவமி சூரியனாக நின்று 8 கோளின் தன்மை கொண்டு நாம் உணர்வின் தன்மை சூரியனாக இருந்து நாம் எடுத்துக்கொண்ட நிலைகள் அனைத்துமே வேலை செய்யும் இயக்கக்கூடிய தன்மையுடைய பொருளை தான் அங்கே காட்டுகின்றது. ஆக நாம் உயிரின் ஒளி கொண்டுதான் இந்த உணர்வை பார்க்கின்றோம். அப்ப கோயிலில் தீபாராதனை என்ன? நமக்கு அந்த ஒளியான சக்தியை கொள்ளும் போதுதான் அங்கு இருண்ட நிலைகள் மறைந்த பொருளை நாம் காண முடிகின்றது. ஆக நாம் எடுக்க வேண்டிய ஆற்றல் மிக்க சக்தி எது?
எது யாகமாக வளர்க்க வேண்டும்? நாம் எண்ணும் எண்ணத்தின் தன்மையை நாம் உயிரான நிலையை அங்கு ஈட்டப்போம் போதுதான் அந்த ஆற்றல் மிக்க சக்தியின் துணை கொண்டு மற்றவர்களை நாம் பெற முடியும் என்ற நிலையை கொண்டார். தத்தமாகதான். ஆகையினாலே கோயிலில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தின் தன்மையும் நாம் இந்த உடலான இந்த கோயிலுக்குள் நம் உயிரான நிலைகள் ஈசன் அவன் அமைத்துக் கொண்ட உடல் நம்முடைய கோயில். ஆக நம்ம உடலுக்குள் இருக்கக்கூடிய எத்தனையோ 1008 குணங்கள் இந்த மனிதனா உருவாக்குவதற்கு அந்த பண்பும் பாசமும் பல பிணைப்பின் நிலையை கொண்டு உணர்வும் உணரச் செய்யப்பட்ட அந்த தெய்வங்கள் இதைத்தான் கோயில்களில் காட்டப்பட்டது. ஆக நமக்குள் எடுக்க வேண்டிய எண்ணத்தை நாம் எடுக்கப்படும் போது அக்குணத்தின் தன்மையான நிலைகளை நாம் தெய்வமாக நின்று பேசுகின்றோம். நாம் அதை நாம் பெற வேண்டும் என்ற இந்த எண்ணத்திற்குத்தான் இதை காட்டியது. இப்ப சொல்றது அர்த்தமாக 5 முதல்ல 3 5, அப்புறம் நாம் இந்த உடலாவதற்கு எட்டுக்கொள்ளும் தன்மை கொண்டு நமக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை யாகம். நாம் எதையும் தன்மை நாம் வளர்த்துக் கொள்றோமோ இந்த ஒளியின் தன்மை கொண்டு நாம் உணர்வின் தன்மை உயிர் ஒளியாக மாற்றுகின்றது. இதுதான் யாகத்தின் பொருள். ஆக நாம் எடுக்கக்கூடிய நிலையை சிருஷ்டிக்கும் தன்மை கொண்டு நாம் எந்த குணத்தின் தன்மை எடுக்கின்றோமோ இந்த உணர்வாகின்றது. ஆக நம்ம உடலுக்குள் அனைத்து குணங்களிலும் கலந்திருப்பது காந்தம் மகாலட்சுமி. நாம் எடுத்துக்கொண்ட எட்ட குணத்தின் தன்மை நமக்குள் சமைத்து படைத்து கொடுப்பது நமக்கு பராசக்தி. நமக்குள் அந்த வெப்பமான நிலைகள் தான் எல்லாத்தையுமே உருவாக்குகின்றது. அதே போல நாம் எந்தெந்த குணத்தை நாம் எடுத்து நமக்குள் வடித்து வைத்திருக்கணுமோ மகா சரஸ்வதி. ஆக நாம் எந்த குணத்திலே நினைவை செலுத்துகின்றோமோ அந்த குணத்தின் அடிப்படையிலே நம் ஞானத்தின் நிலையை கொண்டு நாம் செயல்படுகின்றோம். நம் உடலுக்குள் அத்தனை சக்தியும் உண்டு என்ற இந்த மெய் உணர்வை உணர்த்துவதற்குத்தான் அந்த மெய்ஞானிகள் பேரொளியின் தன்மையும் பெரும் நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய உணர்வின் எண்ணத்தை தெளிவுபடுத்தும் போது அந்த உணர்வின் ஆற்றலாலே ஞானம் நாம் அறிந்துணர்ந்து செயல்படுகின்றோம். இது எதற்காக வேண்டி சொல்றோம் என்றால், இந்த காத்திலே அனைத்தும் உண்டு. நாம் எப்படி சந்தர்ப்பத்தாலே நாம் முதலே நாம் சொன்ன உபதேசம் இது போல சந்தர்ப்பத்தால நாம நிகழ்ந்ததுதான் நாம் மனிதனா வந்தோம். இப்ப நாம் எடுக்கும் சந்தர்ப்பத்தினுடைய நிலைகள் நல்லவைகளாக இருந்தால் நல்ல சந்தர்ப்பத்தை நமக்குள் உருவாக்க முடியும். நாம் எண்ணியதே நம் உயிர் சமைத்துவிடும். நாம் பிரம்மமாகி நமக்குள் சிருஷ்டிக்கின்றது. நாம் தப்பு, நாம் உங்களை நான் பெருமைக்காக வேண்டிய எதை சொன்னாலும் என் உயிர் உணர்வுக்குள் நான் எடுக்கும் சுவாசம் என் உணர்வுக்குள் சுவாசித்த உடனே உயிர் என்ன செய்கின்றது? என் உணர்வு உயிருக்குள் பற்றி உணர்வின் தன்மை இயக்கச் செய்து உணர்வின் சக்தி எனக்குள் உமிழ்நீராக சென்று எனக்குள் அந்த சக்தியாக சிருஷ்டிக்கப்படுகின்றது. நம் உடலை என் உடலை சேர்த்துக் கொண்டு அந்த குணத்தின் உணர்வின் ஆற்றலை அது பெருகி வளர்ந்து தன் உயிராத்மாவுடன் சேர்த்ததும் அந்த உணர்வின் நிலையை கொண்ட அடுத்த உடலின் அமைப்புக்கு நம் உயிர் அதை தயாராக்குகின்றது.
ஆக இது மனிதன் உணர்ந்து கொண்டவன். ஆக மெய்யொலியின் தன்மையை நாம் இன்று நாம் பெருக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் மெய் ஞானின் அருள்ஒளியை நமக்குள் சேர்க்கும் சந்தர்ப்பத்தை நிகழ்த்துக் கொண்டால் நமக்குள் இருமறைந்து ஒளி அறிந்து வழி அறிந்து செயல்படும் ஒளி நிலைகள் நாம் பெறுவது திண்ணம். இந்த நிலைகள் பெறுவதற்குத்தான் இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்த இந்த தியானம். இந்த சந்தர்ப்பத்திற்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுப்பதற்கு இது தொடர்ந்து நமக்குள் அந்த யாகத்தின் தன்மை, இந்த தியானத்தின் தன்மை வலுப்பெற வேண்டும் என்றால், நமக்குள் இருக்கக்கூடிய ஈசனின் ஆற்றல் நாம் பெற வேண்டும் என்றால், நம் தாய் தந்தையை, நம் தாய் தந்தையின் தாயின் உயிரை ஈசனாக மதிக்க வேண்டும். தாயின் உடலை சிவனாக மதிக்க வேண்டும். தாயின் உடல் மனிதனுடைய உடல் அமைப்பு முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கு நாயகனாக மனித உருவம் பெற்றது என்று தாயை மதிக்க வேண்டும். ஆக தாய் உடலுக்கு மகா சரஸ்வதி உண்டு, மகா லட்சுமி உண்டு, மகா பராசக்தியும் உண்டு என்ற எண்ணத்தை நாம் நினைக்க வேண்டும். தாயுடைய கண்ணன் கண்ணனாக இருக்க வேண்டும், மதிக்க வேண்டும். தாயுடைய கண்தான் அதற்குள் நாம் நலமாக வேண்டும் என்று எண்ணும் போது தன் பையன் பேரை எடுத்துக்கொண்டு உணவில் காற்றமிக்க எண்ணத்தை தன் கண்ணின் உணர்வலைகளை பாய்ச்சும் போதுதான் நாம் ஒரு தீயை நாம் தொட போனாலும் அது தீயடா என்று அந்த கண்ணனாக இருந்து அதன் உணர்வை நம்மளுக்கு சுட்டி காட்டி அந்த ரெக்கத்திலிருந்து நம்மை காக்கும் ஞானத்தின் போதிக்கும் வழிநடத்தி செல்லும் அந்த தாயின் கண் கண்ணனாக நின்று நமக்கு வழிகாட்டுகின்றது. ஆகவே தாயின் கண்ணை நாம் கண்ணனாக மதித்து, தாயின் உணர்ச்சிக்குள் தோன்றும் இந்த உணர்வின் தன்மை நாம் மதித்து அதை நம்மளுக்கு ஆக்க ரீதியான தெய்வமாக கருத வேண்டும். ஆக நாம் தாயின் உடலுக்குள் நின்று முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கு நாயகனாக மனித உடல் அமைத்தாலும் சூரியனை ஒத்த உணர்வின் ஆற்றல் மிக்க நிலைகள் கொண்டு நாம் படைக்கும் ஆக்கும் வழிகாட்டும் இந்த உணர்வின் தன்மை ஞானத்தை அனைத்தும் அறுசுவை கொண்டு நாம் சுவையின் நிலையை கொண்டு ஒளியின் நிலைகள் பரப்பும் இந்த உணர்வின் ஆறாவது அறிவு பெற்று முருகனாக தன் தாய் உடல் அமைந்து ஆக பிரம்மனை சிறைபிடித்தது. ஆக நாம் சிருஷ்டிக்கும் தன்மை பெற்ற ஆறாவது அறிவான நிலைகள் நாம் தாய் தந்தைகள் முன்னாலே அவர்கள் பிரம்மாவை சிறைபிடித்தது. ஏனென்றால் ஆறாவது அறிவு இப்ப சாதாரணமா சூரியனிலிருந்து வரக்கூடிய உணவின் ஒளி அலைகள் ஒரு வேப்ப மரத்திலிருந்து ஒரு கசப்பின் தன்மை பட்டவுடனே அந்த வெப்பகாந்தம் தனக்குள் இழுத்து அது இணைக்கும் சந்தர்ப்பம் பிரம்மம். ஆக அந்த கசப்பின் மனம் கொண்ட அணுவாக அது சுழர்கின்றது. இதை போன்று மனிதனாக இருக்கக்கூடிய நிலைகள் ஒவ்வொருவரும் இந்த சந்தர்ப்பத்தை நிகழ்த்தி எத்தனை உருக்கள் எத்தனையோ தாவர இனங்களை உருமாற்றியிருக்கின்றோம், எத்தனை உயிரினங்களுடைய நிலைகள் உருமாற்றியிருக்கின்றோம். ஏனென்றால் இதையெல்லாம் நம் தாய் தந்தையுடைய சிருஷ்டிக்குள் அவர் எண்ணிய எண்ணத்தின் நிலைகள் கொண்டு உருவாகி நம்மை உருவாக்கியவர்கள் அவர்கள், நாம் மெய் ஒளியின் தன்மை காட்டியவர்கள் அவர்கள். அதே போன்று பிரம்மாவை சிறைப்பிடித்து, ஏனென்றால் மனிதனாக பெற்று இந்த ஆறு ஆறு அறிவின் நிலைகள் தனக்குள் சிருஷ்டிக்கும் தன்மை பெற்றவர்கள். ஆக நம்மளுக்கு ஒவ்வொரு சிருஷ்டியின் உணவின் தன்மை பிரம்மமாக நின்று இதை நீ செய், இதனுடைய நிலையை கொண்டு நீ நலமாய் இருப்பாய் என்று இந்த பிரம்மத்தின் உச்சத்தின் நிலைகள் நமக்கு போதித்தது குருவாக நின்று நம்மளுக்கு போதித்தது தாய் தந்தையே.
ஆகவே அதனுடைய நிலைகளை நான் தாய் தந்தையுடைய நிலைகளை வணங்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் சிருஷ்டிக்கும் நிலையை கொண்டு சிருஷ்டிக்கும் உணர்வான நிலைகளை தாய்கள் நமக்கு முன் நின்று அது முதலிலே ஈசனாக பந்தோண்டி அதன் உணர்விலே வினைக்கு நாயகனாக மனித உடலை பெற்று உடலான அமைப்புக்குள் சிவராகி சிவத்துக்குள் சிவ சக்தியான நிலைகள் இயங்கி கண் கண்ணனாக நின்று உடலுக்குள் வளர்த்த நாறாவது அறிவின் தன்மையை அது பிரமமாக முருகனாக சிருஷ்டிக்கும் தன்மை உலக சிருஷ்டிக்கும் ஆற்றல் மிக்க ஆறாவது அறிவின் தன்மை பெற்று அதனுள் எண்ணத்திற்குள் தான் எண்ணிய நிறைவு கொண்டு நம்மை கருவாகி உருவாகி உணர்ந்த பின் குருவாகி நின்று நமக்கு வழிகாட்டி அந்த தாய்தான்.